வணக்கம். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் நம்முடைய பிரதிநிதிகளாக யாரை அனுப்பப் போகிறோம், யாரை நிராகரிக்கப் போகிறோம் அப்படிங்கிறத முடிவெடுக்க வேண்டிய மிக முக்கியமான சூழலில் நாம் எல்லாரும் இருக்கிறோம். தமிழ்நாடு கடந்த 100 வருடங்களில் எந்த இடத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி இப்போ எங்கே வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு நாம் ஒரு அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, யாரை நம்முடைய பிரதிநிதிகளாக ஏற்பது, யாரை நிராகரிப்பது, எந்த அரசியலை நம்முடைய அரசியலாக மாற்றுவது, எந்த அரசியலை நிராகரிப்பது அப்படிங்கிற தெளிவு நமக்கு கிடைக்கும். 1954 பேரறிஞர் அண்ணா ஒரு இடத்துல பேசும் பொழுது, வட இந்திய மாநிலங்களில் சராசரி வருமானம் அப்படிங்கிறது 600 ரூபாயா இருக்கு, ஆனால் தென்னிந்திய மாநிலங்களில் தமிழ்நாட்டில் அது 300 ரூபாயை தொடுவதற்கே பெரிய கஷ்டப்பட வேண்டியிருக்கு அப்படின்னு பேசின குறிப்பு இருக்கு. அப்போ இதுதான் 1950கள்லையும் 60கள்லையும் தமிழ்நாட்டினுடைய நிலைமை. தனிநபர் வருமானத்தில் நம்ம விட பல மடங்கு வட இந்திய மாநிலங்கள் அதிகமாக இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு 2023 தமிழ்நாட்டினுடைய பர் கேபிட்டா இன்கம் அப்படிங்கிறது 2,73,000 ரூபாய். இதே போன ஆண்டு 2,41,000 ரூபாய். கரெக்டாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தினுடைய தனிநபர் வருவாய் அப்படிங்கிறது 70,000 ரூபாய், பீகாரினுடைய தனிநபர் வருவாய் அப்படிங்கிறது 50,000 ரூபாய், மகாராஷ்டிரா நம்மை விட பொருளாதாரத்தில் வளர்ந்த மாநிலம்னு சொல்லப்படக்கூடிய மகாராஷ்டிராவில் கூட தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது 2,15,000 ரூபாய் தான். ஆனால் தமிழ்நாட்டில் அதை விட கூட இருக்கிறோம். அடுத்தது பாவர்ட்டி இண்டெக்ஸ். 1960களில் வெளியான ஒரு புள்ளி விவரத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய பாவர்ட்டி என்பது ஏறக்குறைய ஏழ்மை நிலை 70% வரைக்கும் இருக்கு. உத்தரப்பிரதேசம் நம்மை விட குறைவான வறுமையையும் பீகார் நம்மை விட குறைவான வறுமையையும் கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற புள்ளி விவரங்கள் நமக்கு கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுக்க பாவர்ட்டியினுடைய அளவு 15% இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் அந்த சதவீதம் 2% அப்படின்னு குறைக்கப்பட்டிருக்கிறது. ஏழ்மையை கட்டுப்படுத்தி இருக்கிறோம். அடுத்ததாக தொழில் வளர்ச்சி. இந்தியா முழுக்க காகித தொழிற்சாலை உள்ளிட்ட முக்கியமான பெரிய பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் வட இந்திய மாநிலங்களுக்கு மட்டுமே கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டிற்கு எதையுமே கொடுக்கல அப்படிங்கிறதுனால தான் வடக்கு வாழுகிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிற முழக்கத்தை அண்ணா முன் வச்சார். ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமான தொழிற்சாலைகளை கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. ஹையஸ்ட் ஸ்டேட் தமிழ்நாடு தான். ஏறக்குறைய 40,000 அளவிற்கு தொழிற்சாலைகள் இருக்கிறது. வேறு எந்த மாநிலத்திலும் இந்த அளவிற்கு தொழிற்சாலைகள் இல்லை அப்படிங்கிற நிலைமை இருக்கு. அதே போல லேபர் பார்ட்டிசிபேஷன்ல 43% பெண்கள், இந்தியாவில் பணியாற்றக்கூடிய 100 பெண்கள்ல 43 பெண்கள் தமிழ்நாட்டிலிருந்து வருகிறார்கள் அப்படிங்கிற அளவிற்கு எல்லோரையும் அதிகாரப்படுத்தியிருக்கிறோம். யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, வருமானம் இல்லை அப்படின்னு புலம்புன மாநிலம் இன்னைக்கு தனிநபர் வருவாயில் முதன்மையான இடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. வேலைவாய்ப்பு இல்லைன்னு புலம்புன மாநிலம் இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறப்பான வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மாநிலமாக மாறி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா, எங்களுக்கு வளங்கள் இல்லை, எங்களுக்கு பெரிய ரிசோர்ஸை கொடுக்கறது இல்லை, வறுமை அதிகமாக இருக்கு அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்த ஒரு மாநிலம் இன்னைக்கு வறுமையை வென்று 2% கட்டுப்படுத்தி இந்தியாவுக்கே முன்மாதிரியாக மாறி இருக்கிறது. இதை எப்படி சாத்தியப்படுத்தணும்? ரெண்டு விஷயம் மூலமா சாத்தியப்படுத்தணும். இந்தியா முழுக்க மதத்தை அரசியலாக பேசிக்கொண்டு வெறுப்பை விதைத்துக் கொண்டிருந்த போது தமிழ்நாடு IT policy பத்தி பேசுச்சு.
இந்தியா முழுக்க இந்து முஸ்லிம்னு கலவரங்களை தூண்டி கொண்டிருந்த போது தமிழ்நாடு EV மேனுஃபேக்சரிங்கை எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்னு பேசுனுச்சு. இந்தியா முழுக்க சாதிகளால் கலவரம் உருவாக்கி கொண்டிருந்த போது தமிழ்நாடு எல்லா சாதியினரையும் அதிகாரத்தில் எப்படி கொண்டு வந்து உட்கார வைக்கிறது அப்படின்னு பேசுச்சு. எல்லா சாதியினருக்கும் இடஒதுக்கீடை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு பேசுச்சு. அப்ப தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், வளர்ச்சி அரசியல். இந்தியாவில் பிற பகுதிகளில் மத அரசியல் வென்ற போது தமிழ்நாட்டில் வளர்ச்சி அரசியல் மட்டும்தான் வென்றுச்சு. அதனால தான் இந்தியாவில் தனித்துவமான மாநிலமாக நாம மாறி இருக்கிறோம். அப்ப இந்த தனித்துவத்தை கெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மதவாத அரசியல் களமாக தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்று ஒரு கட்சி மிக தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்க இருக்கிறது, தமிழ்நாட்டில் மதக்கலவரம் ஏற்பட்ட போது ஒரு சைவ ஆதீனம் தன்னுடைய தலையில மீன் கூடையை சுமந்துக்கிட்டு வீதி வீதியா போய் வித்த வரலாறு எங்களுக்கு உண்டு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மதம் என்பது ஒருத்தருடைய பர்சனல் அஃபயர், தனிப்பட்ட விருப்பம். வளர்ச்சி என்பது அரசியல், பொது அரசியல். அதுதான் நாங்கள் வாக்களிக்கக்கூடிய ஃபேக்டர். அப்ப வளர்ச்சி வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை கெடுத்து மதவாத அரசியலை நோக்கி தமிழ்நாட்டை தள்ள வேண்டும் என்று சொன்னால் பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும். மதவாதத்தை விரட்டி வளர்ச்சியை முன்வைக்கும் திமுகவுக்கு வாக்களிப்போம். நன்றி, வணக்கம்.
ஸ்டாலின் குரல் எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.